தேவர்களுக்கும் பூமிக்கும் ஒளியையும் ஆற்றலையும் அளிக்கும் சூரிய பகவான் ஆகிய நான் துலாம் ராசி அன்பர்களுக்காக தற்போதைய வக்ர குரு பெயர்ச்சிக்கான பலனை கூற வந்திருக்கிறேன். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் சமநிலையையும் சூரிய பகவான் ஆகிய என்னுடைய ஆதிக்கம் மற்ற ராசிகளுக்கு அதிகார பலத்தை வழங்கினாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜதந்திரம் மூலமாக காரிய சித்தி தருகிறேன். இத்தகைய குணமானது நான் உங்கள் ராசியில் நீசமாவதால் ஏற்படும் மாற்றமாகும். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் உழைப்பால் உயர்வு பெறும் நேரம் இது. நீதியின்பால் பற்று கொண்டு அழகையும் இணக்கத்தையும் விரும்பும் உங்களுடைய குணம் சூரிய பகவானாகிய எனக்கு தெரியும். இப்போது உங்களின் திறமையை உலகறிய செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் இடமான கடகத்தில், அதாவது கர்மஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது தொழில், கௌரவம், பதவி ஆகியவற்றை குறிக்கும் இடமாகும். பொதுவாக 10ஆம் இடத்தில் குரு வருவது அலைச்சலை தரும் என்றாலும் அவர் தன் உச்ச வீடான கடகத்தில் அமர்ந்திருப்பதால் அந்த சிரமங்கள் நீங்கி உங்களுக்கு புகழும் நிலையான பதவியும் தேடி வரும். உங்களது வேலையில் இருந்த அனைத்து தடைகளும் நீங்குவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த உயர்ந்த பதவியும் கௌரவமான அதிகாரமும் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்றாற்போல் கிடைக்கவிருக்கிறது. நான் அரசாங்கத்திற்கும் அரசு பதவிகளுக்கும் காரகனாக இருக்கிறேன். இந்த உச்ச குருவின் பலத்தால் அரசு ரீதியான காரியங்கள், சட்ட ரீதியான பிரச்சனைகள் ஆகியவை உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசின் அங்கீகாரமும் பெரிய அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். உங்களது தொழில் மூலம் நீங்கள் அடைய வேண்டிய புகழ் சமுதாயத்தில் உங்களை உயர்நிலைக்கு கொண்டு செல்வதோடு பொதுமக்கள் உங்களை மதித்து போற்றுவார்கள். சூரிய பகவானாகிய நான் தந்தைக்கும் காரகனாக இருக்கிறேன். இந்த பெயர்ச்சியினால் உங்களது தந்தையின் ஆரோக்கியமும் மேம்படும். நீங்கள் எடுக்கப் போகும் முக்கிய முடிவுகளுக்கு உங்களது தந்தை ஆதரவாக இருந்து ஆசீர்வாதமும் வழங்குவார். இந்த சஞ்சாரத்தின் போது அலைச்சலும் பணிச்சுமையும் கூடுதலாகவே இருக்கும். ஆனால் சூரிய பகவானாகிய நான் உங்களுக்கு மன உறுதியையும் காரியங்களை சாதிக்கும் ஆற்றலையும் கொடுத்து அந்த சவால்களை சமாளிக்க வைப்பேன். உங்களது லட்சியத்தில் கவனம் செலுத்தினால் வெற்றியானது உங்கள் பக்கமே. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்றவாறு உயர்ந்த பதவியை கொடுக்க சூரிய பகவானாகிய நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஆற்றல் உங்களது லட்சியத்தின் மீது ஒளி வீசட்டும். என்னுடைய பலத்தின் உச்சத்தை பயன்படுத்தி சாதனைகள் படைக்கும் சரியான காலம் இது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.